பக்கா திமுக.
குழந்தைங்களை வச்சுனா
நானே திட்றேன், பக்கா திமுக. வேற என்ன பண்ண முடியும்? திமுக காரனே இப்ப வந்து எது நாம் தமிழர்ல போயிடலான்னுக்கிறேன். நாயர் பிரியாக்குறாங்களா? கார்பரேஷன் என்ன பண்ணுது?
காட்டுங்க யாரா பண்ணுங்க.
ஒரு தெருவுக்கு தெருவு ஆம்புலன்ஸ் வாங்க தேவையா? வலிச்சுன்னு செத்தாங்கன்னா என்ன பண்ணுவேன்?
இது வரைக்கும் ஒரு கவுன்சிலராக இருக்கட்டும், எம்எல்ஏவாக இருக்கட்டும், ஏதோ ஒரு மினிஸ்டர் இருக்கட்டும், இல்லை எம்பி இருக்கட்டும், 4 பேரும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள். ஒருத்தரும் வந்து என்னன்னு கூட கேட்கல. இந்த நேரத்தில் வந்து கொடுத்த பிரயோஜனம், அதாவது இவங்களாச்சும் ஒரு பப்ளிக் சர்வெண்ட் ஒரு நல்ல இயக்கத்தில் கொடுக்குறாங்க. கட்சிக்காரங்க இது வரைக்கும் ஒரு விஷயம் கூட தரல. இந்த அளவுக்கு தண்ணி இருந்தோம், எத்தனை குடும்பங்கள் இந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருந்தது. இன்னும் கூட பாருங்க, சேரும் சகதியமாக தான் இருக்குது தெருவில், இன்னும் குப்பை கூட அள்ள முடியல. ஆனால் எல்லாம் என்ன சொல்கிறாங்க பேட்டியில், மற்ற ஏரியாவில் நாங்கள் எல்லாமே அகட்டிட்டோம், இந்த விடியல் ஆட்சியில் எல்லாமே முடிஞ்சிச்சு, நல்லபடியாக நடந்துருச்சுன்னு தான் எல்லாமே பேட்டி கொடுக்குறாங்க. அமைச்சர் கே நேரு கிட்ட, சேகர் பாபு இந்த துறை இங்கே தான் இருக்கார், வடசென்னை மாவட்டத்தில் தான் இருக்கார். ஒரு வார்த்தை ஒரு விஷயம் இந்த பக்கம் வந்தது கூட இல்லை, பார்த்தது இல்லை, கேட்டது கூட இல்லை. அப்போ என்னதான் விஷயம்? இந்த மாதிரி தான் எப்படி தான் வெறும் ஓட்டு கேட்க மட்டும் அந்த பக்கம் தெரு தெருவா வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி எடுத்துட்டு எங்களை பிச்சைக்காரனாக்கி இந்த மாதிரி நிற்க வைக்கிறானுங்க. வரவே இல்லை, 7 நாள் ஆச்சு இது வரைக்கும் வரல. இது பாருங்க, இப்போ கூட இன்னைக்கு வந்தது யாரோ ஒரு நல்ல அதாவது நல்ல உதவி பண்ற எண்ணத்தோட வந்திருக்கு, கட்சிக்காரங்க வரல. இன்னைக்கு கூட வந்து கொடுத்துட்டு இருக்கவங்க கூட கட்சிக்காரங்களா வரல, அவங்க ஒரு நல்ல எண்ணத்தோட வந்து கொடுத்துருக்காங்க, பாதிக்கப்பட்டிருப்பாங்க வந்து கொடுக்குறாங்க. கட்சிக்காரன் என்னதான் பண்றானுங்க, அப்படி என்னத்தை புடுங்குறானுங்க ஒன்றும் சொல்ல முடியல. வார்த்தை கெட்ட கெட்ட வார்த்தையா வருது. உணவுகள்லாம் இப்போ என்ன மாதிரி, அதாவது நான் ஒரு சராசரி மனிதனாக நான் இங்கேருந்து கொத்தப்பேட்டை அல்லது பொர்ஷவாக்கம் அந்த தூரத்துக்கு மாறளவு தண்ணி இருக்கும்போது என்னால் போக முடிஞ்சது, ரொம்ப கஷ்டம். நான் போய் வாங்கிட்டு வந்தேன். என் வீட்டுக்கு எந்த குறையும் இல்லாமல் கடவுள் பார்த்துக்கிட்டான், அந்த விஷயம் சந்தோஷம். என்னை வச்சு நான் பேச முடியாது. மற்ற பொதுமக்கள் எத்தனை பேர் இருக்காங்க இங்கே, அந்த பொதுமக்களில் எத்தனை பேர் பொம்பளைங்க இருந்திருப்பாங்க, அவங்க எப்படி அந்த தண்ணியில் போயிருப்பாங்க, எப்படி பண்ணியிருப்பாங்க, கை குழந்தை வயதானவங்க இருக்காங்க. யாராச்சும் ஒருத்தர் வந்து இதே வந்து 2015 இருந்தது. அப்போது சில நல்ல இயக்கத்துலேருந்து சில பேர் போட்டு மூலியமாக இருந்து, இதே ஏரியாவில் நான் 40 வருஷமாக இருக்கேன், போட்டு மூலியமாக இருந்து சாப்பாடுலாம் 2015. இந்த தடவை எதுவுமே வரல. வியாழக்கிழமை நைட்டு முதல்ல ஒரு வண்டி வந்தது, அதுவும் நைட்டு 12 மணிக்கு சாப்பாடு வேணுமாண்டு எந்த இயக்கணும் தெரியல. வீட்டில் மேலே தூங்கிட்டு இருந்தேன். வெளியே வந்து தான் கண்டிப்பாக திட்டி தான் அமைச்சிருப்பேன். 12 மணி எதுக்குடா சாப்பாடை கொண்டு வரீங்க, எல்லாம் தூங்குற இடத்துல சாப்பாடு கொண்டு வந்து என்ன பிரயோஜனம்? அன்றைக்கி தான் வருது சாப்பாடு. எப்போ தண்ணியெல்லாம் தேங்கி போனது வருமா? இந்த அளவு தண்ணி இருக்கும்போது வந்து உதவுங்க, அப்போ தான் 4 பேருக்கு தெரியும் நீங்கள் நல்லது பண்ணுறீங்க அப்படின்ட்டு. எதுவுமே பண்ணாமல் ஓட்டுக்காக மட்டும் பிச்சை எடுக்குது நீங்கள் வரீங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து 4-5 வருஷமாக நாங்கள் பிச்சை எடுக்கணும் அவங்ககிட்ட. எதுவாக இருந்தாலும் எதுவுமே வரல. மருத்துவ உதவின்றீங்க நீங்கள், இருக்கிற குப்பையை அள்ள முடியல. மருத்துவ உதவி அப்புறம் நோய் வாய்ப்பட்டால் தான் மருத்துவ உதவி வரணும். முதல்ல இருக்கிற குப்பையெல்லாம் தானே, அதை வச்சு இப்போ காலரா, டெங்கு இல்லாத நோயெல்லாம் பரவணும். அதுக்கப்புறமா தான் அவங்க வருவானுங்க.
சத்திரத்துல இருந்தா ஒருத்தர் வந்து எங்களை பார்க்கல, என்ன ஏதுன்னு கேட்கல.
அந்த நாளை
ஒரு வேளை சோத்துக்கு பால் 200 ரூபாய், ஒரு லிட்டர் பால் 200 ரூபாய்க்கு ஐநா வர போய் வாங்கிட்டு வந்து குழந்தைங்களுக்கு குத்த, சின்ன சின்ன குழந்தைங்க. எங்க வீடு அது வரையுது பல்ல வீடு, எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? அப்பெல்லாம் யாருமே வரல, இப்ப மட்டும் வந்து நாங்க எப்படி கேட்போம்? எவ்வளவு கஷ்டம், இவ்வளவு தண்ணிங்க.
அப்புறம் நான் என்ன சொல்ல வரேன் சார், ஒருத்தர் இந்த தொகுதி எம்எல்ஏ, திருவிக நகர் தொகுதி எம்எல்ஏ, ஒரு கவுன்சிலர் தாயகம் கவி கவுன்சிலர் 50 வேலை எவனா வந்து எட்டி பார்க்கல.
தாயகம் கவி அம்பை தல்பல்
இதே வருத்தமாச்சு. அந்த சத்திரம் புண்ணியமா சத்திரமே உள்ளனா நாங்க செத்து போயிருப்போம். எங்க 18 குத்தனம் சத்திரம் அவர் திறந்து விட்டு எங்களுக்கு இது பண்ணி
சார் சிம்பிள் தான் சார்.
அந்த சைடு புளியாந்தோப்புல மறியல் பண்ணாங்க.
புண்ணியமா நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். அந்த புண்ணியமா நாட்டம் எங்களை கொஞ்சம் திறந்து விட்டு 18 குத்தனம் சத்திரத்துல இருந்தோம்.
அவங்க நல்லா பரிணாமனே கீக்கின்னு கீச்சோம்.
எதுவுமே போல. ஒரு நாள் சோறு நேத்துன்னு வந்து குத்தாங்க.
ஒரு சத்திரத்தை ஓபன் பண்ணி உள்ள என்னதான் இது நடக்குது?
இல்லப்பா எத்தனை வந்து திறந்து
எல்லாம் மயில வைக்கிறாங்க. அவர் சொல்ற மாரி கரெக்டு தான். 12 மணிக்கு வந்து சோறு கேப்பியா நீ?
அது நல்லா இல்ல, குப்பை இருக்கும்.
அம்மா சாப்பாடு எடுத்துன்னு வந்துக்கிற, சாப்பாடு எடுத்துன்னு வந்துக்கிறேன்னு நான் கேக்குறேன்.
அது யார் கிடையாது, யாரும் நல்ல எண்ணம் கொண்டு வர கட்சிக்காரர் வரவே இல்லை, ஒன்றுத்துக்கும் லாய்க்கு இல்லை.
12 மணிக்கு எடுத்து வந்து சாப்பாடு போடுவியா?
இது வரைக்கும் அவர் வந்து 2.5 வருஷம் ஆகுது மாமன்ற உறுப்பினராக வந்து என்ன வந்து தெருவில் பார்த்து யாராச்சும் ஒரு மக்களை காட்ட சொல்லுங்க பார்ப்போம். நான் ஒருத்தனா பேசல, அந்த மக்களை யார்ட்டாச்சும் நீங்கள் பொதுவாக போய் யார்ட்டாச்சும் கேளுங்க, கவுன்சிலர் வந்திருக்காரான்னு கேளுங்க.
மேயர் மேரியா பிரியாங்கிறாள, மேயர் பிரியா, மேயர் பிரியாங்கிறாங்களா?
பால் எல்லாம் எடுத்துக்கோங்க, காட்டுங்க.
கார்பரேஷன் என்ன பண்ணுது?
யாரோ புண்ணியமா எத்தனை
ஒரு தெருவுக்கு தெருவு ஆம்புலன்ஸ் வைக்க தெரியலையா? வலிச்சுன்னு செத்தாங்கன்னா என்ன பண்ணுவ?
புண்ணியமா வந்தவங்க யாரோ எவரோ இதோ எத்தனை வந்து குத்தாங்க, இதை வாங்கி போறோம். நீ பொழுது போயிட. கேஸ் இல்ல, கேஸ் கம்பெனி வந்தா போன் பண்ண ஆபீஸ்க்கு வான்றாங்க.
ஒரு புத்தி இல்லை, ஒரு இது இல்லை, ஒரு அறிவு இல்லை. அது என்ன அரசியல் இது?
எவ்வளவு கஷ்டம் தெரியுமா எங்களுக்கு?
பக்கா திமுக.
குழந்தைங்களை வச்சனா.
நானே திட்றேன்.
ஆமா, நான் கூட பக்கா அவ்வளோ நாட்டுல.
பக்கா திமுக, பக்கா திமுக. வேற என்ன பண்ண முடியும்? திமுக காரனே இப்ப வந்து எது நாம் தமிழர்ல போயிடலான்னுக்கிறேன், இல்ல நோட்டாக்கு ஓட்டு போடலான்னுக்கிறேன்.
கொத்துக்கடியில் இது எத்தனை பேர் டெங்கு வரும்னு எங்கள் ஏரியாவில் எங்களுக்கே தெரியாது. ஏன்னா அவ்வளோ கொத்துக்கடி, 3 நாள் கரண்ட் வேற இல்லை, ஃபேன் போட முடியல, எதுவுமே பண்ண முடியல, அவ்வளோ கொத்துக்கடி. யாருக்கு டெங்கு மலேரியா என்ன வரும் தெரியாது, எத்தனை பேர் தாவாங்கன்னு சொல்ல முடியாது.
இது என்ன இது இன்னும் கட்டிக்கிறாங்க,
இது வரைக்கும் இந்த குப்பையை அள்ளல. அந்த குப்பையை நீங்கள் ஒரு வியூ எடுத்துகிட்டு போய் டிவியில் கூட போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சும்மா பால் வடிக்கிட்டுங்கிறாங்க அந்த கார்பரேஷன்.